செம்மொழி மாநாடு நடத்தினீர்கள். உயர்தனி செம்மொழி என்கிற அந்த சொற்றொடரையே முதன் முதலில் கொண்டு வந்து இந்த தமிழ் இலக்கிய உலகத்தில் சேர்த்த ஆள் யார் தெரியுமா? இது உதயநிதிக்கு தெரியுமா? இல்லை ஸ்டாலினுக்கு தெரியுமா? அவருக்கு பின்னாலே பரிவாரமாக சுற்றி சுழலக்கூடிய மனிதர்களுக்கு தெரியுமா? மாசுவுக்கு தெரியுமா? அறநிலையத்துறைக்கென்றே வானத்திலே இருந்து அவதாரம் எடுத்து வந்து சேர்ந்திருக்கிறாரே ஒரு மனிதர், அவர்களெல்லாம் இவையெல்லாம் இவர்களுக்கு தெரியுமா? இவர்களெல்லாம் தெரியுமா? அதனால் தான் நான் ஒரு நேர்காணலில் கூட சொன்னேன், இவர்களெல்லாம் அரியாசனத்தில். ஏன் காரணம்? அரியாசனம். எவனுக்கு எந்த திறமை இருக்கிறது, எவனை எங்கே வைக்க வேண்டும் என்று அரியாசனம் இருக்கிற வரையில் இந்த அரியாசனம் இவர்களுக்கு போய் சேருவதுதான். தமிழ் விகோ சூரியநாராயண சாஸ்திரியார், சூரியநாராயண சாஸ்திரியார் 33 வயதில் கண்மூடி விட்டான் ஐயா அவன். அந்த சூரியநாராயண சாஸ்திரி தான் வடமொழி கலக்காமலேயே தனித்தமிழில் எழுதவும் பேசவும் முயன்ற பிதாமகன். அந்த மனிதன் தான் சூரியநாராயண சாஸ்திரி என்பதை பரிதி மார் கலைஞன் என்று பெயரை மாற்றிக்கொண்டார். சூரியன் என்றால் பரிதி, நாராயணன் என்றால் திருமால் மால், புரிகிறதா? சாஸ்திரி என்றால் கலைஞன், பரிதி மார் கலைஞன். அவர்தான் மதுரையில் பாண்டித்துரை தேவர் நடத்திய செந்தமிழ் என்கிற இதழில் கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையின் தலைப்பு என்ன தெரியுமா? உயர்தனி செம்மொழி. 1901 எழுதினார். நீங்கள் பிறந்தே இருக்க மாட்டீர்கள் திராவிட பிதாமகர்களே. 1901 தமிழ்தானடா உலகத்திலேயே one of the classical languages, உயர் தனி செம்மொழி. அவர்தான் அதை எழுதினார். நளவெண்பாவை பதிப்பித்தார், கலிங்கத்து பரணியை பதிப்பித்தார், 2 நாடக நூல்களை இயற்றினார். ஆனால் 33 வயதில் இந்த மனிதன் மறைந்து விட்டான். அவனை நினைத்து பார்க்கிறீர்களா நீங்கள்? சரி, இது உயர்தனி செம்மொழி என்று எதை வைத்து சொல்கிறீர்கள்? இங்கேதான் புறநானூறு இருக்கிறது, இங்கேதான் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் இருக்கிறது, இங்கேதான் மணிமேகலை இருக்கிறது என்று நீள முழங்குகிறீர்களே. தமிழ் தாத்தா ஊவே சாமிநாத ஐயர் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் இவை அனைத்துமே கரையானுக்கு சென்று போய் சேர்ந்திருக்குமே.
யோசிக்கிறீர்களா? நீங்கள் யோசிக்க யோசிக்க உங்கள் பெருமை உங்களுக்கு முதலில் புலப்பட வேண்டும். தமிழில் ஐம்பெருங்காப்பியங்கள் என்கிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள் என்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சிலப்பதிகாரமா சிறப்பதிகாரமா சிறப்பதிகாரமானே தெரியாது. கும்பகோணம் கல்லூரியில் உவே சாமிநாத ஐயர் அங்கே தமிழாசிரியராக இருக்கிற பொழுது அங்கே கும்பகோணத்தில் முன்சீப்பாக பதவி வகித்தவர் சேலம் ராமசாமி முதலியார் என்பவர். அந்த சேலம் ராமசாமி முதலியாரிடம் ஒரு சுவடி இருந்தது. அந்த சுவடி தமிழ் தாத்தா உவேசாவின் கண்ணில் பட்டுவிட்டது. பிரித்து படித்து பார்த்தார். அதுதான் சீவக சிந்தாமணி. வெறும் சுவடியாக இருந்தது. அதை எடுத்தார். அது சமண காப்பியமாக இருக்கிறது. எனவே சமணம் சார்ந்த உண்மைகளை சரியாக புரிந்து கொள்வதற்கு சமண அறிஞர்களோடு பேசி அவருடைய கருத்தை முழுமையாக உள்வாங்கி, இதற்காகவே கும்பகோணத்திலே இருந்து சென்னைக்கு வந்து 500 புத்தகங்களை அவர்தான் முதன் முதலில் பதிப்பித்து சீவக சிந்தாமணியை இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு கொடுத்தார். இல்லை என்றால் சேலம் ராமசாமி முதலியார் வீட்டில் சிறைப்பட்டு அது கரையானுக்கு இரையாகி இருக்கும். சீவக சிந்தாமணி கதை ஆயிற்றா ஐம்பெருங்காப்பியங்கள்ல? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் பல இடங்களில் தேடுகிறார். அதனுடைய முழு வடிவமும் கிடைக்கவில்லை. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவ பிள்ளைமார்கள் வீடு வீடாக சென்று அலைந்தார். அப்படி அலைந்து திரிந்து முயன்று ஒன்றை நீங்கள் உருவாக்கி கொடுத்ததுண்டா இந்த தமிழுக்கு? திராவிட இயக்க அறிவாளிகள் வீடு வீடாக தேடி அலைந்தார். ஆங்காங்கு கிடைத்த சிதிலமடைந்த ஏடுகளை எல்லாம் ஒன்றாக எடுத்து கொண்டு வந்து பார்க்கிறார். அதில் அடியார்க்கு நல்லாருடைய அற்புதமான உரை இருக்கிறது. ஆனால் எல்லா காதைகளுக்கும் உரை முழுமையாக இல்லை. பிறகு அரும்பத உரை அவருக்கு கிடைக்கிறது. இந்த அரும்பத உரையை வைத்துக்கொண்டு அடியார்க்கு நல்லார் உரையையும் வைத்துக்கொண்டு மிகச்சிறப்பாக சேதாரம் இல்லாமல் சிலப்பதிகாரத்தை அவர்தான் உருவாக்கி பதிப்பித்து இந்த தமிழ் இலக்கிய உலகத்திற்கு தாரை வார்த்தார். ரெண்டு காப்பியம் ஆயிற்றா? மூன்றாவது காப்பியம் என்ன? சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை. மணிமேகலை அவர்தான் கண்டெடுத்தார், அவர்தான் பதிப்பித்தார். மணிமேகலை முழுக்க முழுக்க புத்த மத காப்பியம் என்று புரிந்து கொண்டு பௌத்த ஞானிகளிடம் சென்று அவர்களிடம் ஒவ்வொன்றுக்கும் சரியான பொருள் அறிந்து மணிமேகலையை அவர் கொடுத்தார். மூன்று காப்பியங்களை அவர் கொடுத்தார், மறந்து விடாதீர்கள். பிறகு நீங்கள் என்ன ரெண்டு காப்பியங்கள் சொன்னீர்கள்?
அவை இன்றைக்கு இருக்கின்றனவா? இன்றைக்கு கிடைத்திருப்பது வளையாபதியில் வெறும் 72 பாடல்கள் மட்டும்தான். இதற்காக அவர் கண்ணுறங்கவில்லை. நீங்கள் உவேசாவுடைய என் சரித்திரத்தை தயவு செய்து ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் ஐயா, ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். அதில் சொல்கிறார், தருமபுர ஆதீனத்திற்கு நான் சென்றிருந்த பொழுது என் விழிகளில் பட்டது இந்த வளையாபதி. பிறகு நான் இதை எப்படியாவது புத்தகமாக்கிவிட வேண்டும் என்று முயன்ற பொழுது அந்த வளையாபதி கைக்கு கிடைக்கவே இல்லை. இதற்காக நான் பல காலம் வருந்தினேன் என்கிறார். ஆங்காங்கு உரை மேற்கோள்களாக காணப்பட்டவற்றை ஒன்றாக சேர்த்து எடுத்த போது வளையாபதியில் 71 பாடல்கள் தான் கிடைத்தன. இதைவிட மோசம் அடுத்து குண்டலகேசி. வளையாபதி சமண காப்பியம், குண்டலகேசி புத்த மத காப்பியம். இந்த குண்டலகேசியில் இப்பொழுது இருக்கக்கூடிய பாடல்கள் வெறும் 19 பாடல்கள் தான். வெறும் 19 பாடல்கள். யோசித்து பாருங்கள். பாளையாம் தன்மை செத்தும், பாலனாம் தன்மை செத்தும், காளையாம் தன்மை செத்தும், காமுறும் இளமை செத்தும், மீளும் இவ் இயல்பு மின்னே மேல்வரும் மூப்பும் ஆகி நாளும் நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாததென்னே. என்ன பாடல் அது? நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு நாள் பிறக்கிறோம், ஒரு நாள் இறக்கிறோம். அடே மடையா, நீ ஒவ்வொரு நொடியும் இறக்கிறாய். காளையா பாலையாக இருந்தாயே, சின்னஞ்சிறு குழந்தையாய் கடைசி வரை இருந்தாயா? பாலையாம் தன்மை செத்தது. பாலனானாயே, பாலனாகவே இருந்தாயா? பாலனா செத்தாயே. காளையானாயே, காளையாக இருந்தும் செத்தாயே. காமுறும் இளமை கொண்டு அலைந்தாயே, அந்த இளமையோடு உன் வாலிபமும் செத்தது. மேல்வரும் மூப்புமாகி வயோதிகத்தில் முடிந்த போது நீ சாவதாக நினைக்கிறாய். ஒவ்வொரு நாளும் சாகிற நீ உன் சாவுக்கு நீ அழாமல் ஏனடா பிறர் சாவுக்கு அழுது கொண்டிருக்கிறாய்? படிக்கும்போது எனக்கு எவ்வளவு வலிக்கும். 19 பாடல்களில் இந்த ஒரு பாடல் குண்டலகேசியில் இருக்கிறதே, அப்படி என்றால் இந்த குண்டலகேசி முழுவதுமாக கிடைத்திருந்தால்? குண்டலகேசி முழுவதும் கிடைக்கவில்லை. காரணம், உவேசா கைக்கு வந்து சேரவில்லை. வளையாபதி கிடைக்கவில்லை முழுமையாக. காரணம், உவேசாவுக்கு வந்து சேரவில்லை. அப்படி என்றால் இந்த உவேசாவுக்கல்லவா நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா நடத்த வேண்டும், தமிழர் திருவிழா.
நீங்கள் தமிழை வளர்த்தவர்கள் தானே திராவிட இயக்கம். நான் இன்றல்ல, கருணாநிதி இருக்கிற பொழுது, நான் என் இளமையில் 20-25 வயதிலேயே கருணாநிதிக்கு திறந்த மடல் எழுதியவன் நான், கருணாநிதிக்கு அனுப்பியவன் நான். நான் அதிலேயே தெளிவாக எழுதியிருக்கிறேன், தமிழை நீங்கள் வளர்க்கவில்லை, தமிழால் நீங்கள் வளர்ந்தீர்கள். நாராய் நாராய் செங்கால் நாராய் நீயும் நின் மனையும் தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுற்ற வாவியுள் தங்கி பேழையுள் கிடக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. முழு பாட்டை நான் சொல்லவில்லை. அப்படி வறுமையில் வாடி வாடி தமிழை வளர்த்தது கூட்டம் வேற, அவர்கள் வளர்த்து வைத்த தமிழை சொல்லி சொல்லி பிழைக்கின்ற கூட்டம் வேற. நான் கேட்கிறேன், தமிழ் இலக்கியத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு ஆய்வு செய்வோமா? தமிழுக்கு புதிய உயிரும் உருவமும் உள்ளடக்கமும் கொடுத்த முதல் கவிஞன் யார்? பாரதியை விட்டால் வேறு எவனை உங்களால் சொல்ல முடியும்? கேடு தட்டி போன பாதையிலேயே தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த இலக்கியத்திற்கு புதிய உருவம், புதிய உள்ளடக்கம், புதிய உத்தி, புதிய மொழி, புத்துயிர் கொடுத்தவன் பாரதி இல்லையா? அதுபோல உங்களில் யாரையாவது சொல்ல முடியுமா? பாரதியை ஏற்றுக்கொண்டு கனகசுப்புரத்தினம் பாரதி தாசனானார். தாசன் என்றால் அடிமை. நான் பாரதிக்கு அடிமை என்றான். திராவிடர் கழகத்திலே இருந்த பட்டுக்கோட்டை அழகிரியிலிருந்து அன்பழகன் வரையில் திராவிட இயக்கத்தில் ஈடுபடுத்திக் கொண்ட நீங்கள் தாசன் என்று பெயர் வைத்துக் கொள்வது நியாயமா என்று கேட்டார்கள். நான் அப்படித்தான் வைத்துக் கொள்வேன். பிராமணர்களுக்கு எதிராக வசைபாடுவதற்கென்றே குறிஞ்சி திட்டு என்று ஒரு காப்பியத்தை கொடுத்து விட்டு போன அந்த மனிதன் வாழ்நாள் முழுவதும் பாரதியார் என்று பெயர் சொல்லி அழைத்ததில்லை. எந்த இடத்தில் பேசினாலும் எந்த மேடையில் பேசினாலும் ஐயர் என்றுதான் சொல்லுவார். ஐயர் சொன்னார், ஐயர் செய்தார் என்று பேசுவார். புதிய உருவத்தை கொடுத்தது யார்? புதிய உள்ளடக்கத்தை தந்தது யார்? பாரதி என்ற பிராமணன் தான். தமிழிலேயே முதல் சிறுகதையை எழுதியவன் யார்? இன்று வரை பட்டிமண்டபம் நடக்கிறது. வேண்டுமானால் சுகி சிவத்தை வைத்துக் கொண்டு மணிகண்டனும் மோகனசுந்தரமும் ஒரு பட்டிமன்றம் நடத்துங்கள்.
யார் எழுதியது? முதலில் எழுதியது பாரதி தான். பாரதி எழுதிய சிறுகதை தான் முதலில் சிறுகதை வடிவத்தையே தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்தது என்று ஒரு பக்கமும், இல்லை இல்லை, பாரதியோடு புதுச்சேரியிலே இருந்த வாவேசு ஐயர் தான் குளத்தங்கரை அரசமரம் என்று எழுதினாரே, அதுதான் தமிழில் வந்த முதல் சிறுகதை. நான் கேட்கிறேன், முதல் சிறுகதையை வாவேசு ஐயர் எழுதியிருந்தாலும் வாவேசு ஐயர், முதல் சிறுகதையை பாரதி எழுதியிருந்தாலும் சுப்பிரமணிய பாரதி ஐயர் தான். நீங்களா முதலில் சிறுகதை எழுதினீர்கள்? ஞானச்ரு என்கிற ஒரு அரசன் அரண்மனையின் மேல் மாடியில் ஓய்வாக உலவிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய புகழ் ஒளி வானம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. அந்த நேரத்தில் சில அன்னப்பறவைகள் வான வீதியில் பறக்கின்றன. ஒரு அன்னப்பறவை இன்னொரு அன்னப்பறவையிடம் சொல்கிறது, ஞானஸ்ருதி அங்கே இருக்கிறான் மாடியில், அவன் அருகில் நீ பறக்காதே என்கிறது. அவன் அருகில் ஏன் பறக்கக்கூடாது என்று இன்னொரு அன்னப்பறவை கேட்கிறது. அவன் தன்னுடைய பெருமையினால் புகழ்வாய்ந்த பேரொளியை வானம் வரை வியாபிக்கச் செய்திருக்கிறான். நீ அவனுக்கு அருகில் பறந்தால் அந்த ஒளியில் உன்னுடைய சிறகுகள் கரிந்து நீ இறந்து விடுவாய். அதனால் கொஞ்சம் தள்ளியே நாம் பறக்கலாம் என்று இந்த அன்னம் சொன்னது. உடனே அந்த அன்னம் ஏளனமாக சொல்கிறது, அப்படி என்ன பெரிய மனிதன் இவன்? ரைக்கிறவனை விட இவன் பெருங்கீர்த்தி உடையவனா? ரைக்கிறவனை விட இவன் பேராற்றல் பெற்ற முனிவனா? இவனை போய் பெருமையாக பேசுகிறாயே என்று சொல்லிக்கொண்டே பறக்கிறது. ஞானச்சுருதுவின் காதில் இது விழுகிறது. என்னை விட பெருமைக்குரியவன், என்னை விட பெரும் புகழுக்குரியவன் இங்கே இந்த மண்ணில் ஒருவன் இருக்கிறானா? யார் அந்த ரைக்கிறவன்? விசாரிக்க சொல்கிறான். வெகு தூரத்தில் ஒரு வண்டியின் கீழே அந்த ரைக்கிறவன் படுத்து கிடக்கிறான். தன்னிலும் மேலான ஒருவனை சந்திக்கிற பொழுது சில பரிசு பொருட்களோடு செல்ல வேண்டும் என்று நினைத்த அரசன் அழகிய தேரையும் பரிசு பொருள்களையும் அணிகலன்களையும் கொண்டு போய் அவன் முன்னாலே நிற்கிறான். சாந்தோக்கியோபனிடத்தை படியுங்கள். அவன் முன்னாலே நிற்கிறான். ரைக்கிறவன் விழி திறந்து பார்த்தான். சூத்ரா, இவற்றை நீயே வைத்துக்கொள் என்றான்.
யாரை பார்த்து சூத்ரா என்றான்? அரசனை பார்த்து சூத்ரா என்கிறான், சத்திரியனை பார்த்து சூத்ரா என்கிறான். சூத்ரா நீயே வைத்துக்கொள் என்றான். சூத்ரா என்று ஏன் சொன்னான்? சுத் பிளஸ் த்ர பிரித்து பார்த்தால் சுக் என்றால் சோகம், த்ர என்றால் ஓடி வருதல். தன் சோகம் தாழாமல், தன் துயரம் தாழாமல் அதை நிவர்த்தி செய்வதற்காக ஓடி வருபவன் எவனோ அவன்தான் சூத்திரன். இது சாந்தோக்கிய உபநிடத்தில் நாம் காணுகிற விளக்கம். மற்றபடி இந்த சாதி குறித்து எந்த ஒன்றையும் நீங்கள் பார்க்கவே முடியாது.